காலை வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம், தஞ்சப்படை தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மனவளக்கலை நிபுணர். சார் என்ன சார் இன்றைக்கி சொல்ல போகிறீங்க ஸ்ரீராமன் கேட்குறீங்களா? அதுக்கு முன்னாடி சின்னதாக அப்டேட்டு. நேற்று ஒரு அதாவது சரவணம்பட்டி சிவகுமார் வந்து நேற்று ஒரு ஆயிரம் ரூபா பணம் போட்டிருந்தாங்க அது ஸ்ரீரங்கம் அன்னதானத்துக்கு. அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா பிருத்திவிராஜ்னு என்னுடைய நண்பர் வந்து ஒரு இரநூறுவா அனுப்பிச்சிருந்தாங்க சென்னையிலேருந்து. நான் பார்த்தேன் நேற்று, அந்த ஜிபேல இருந்துச்சு. வேறு ஒரு முந்நூறுரூவா என்னுடைய ஒரு தோழி ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க. இது நான் ஜிபேல பார்த்தது. நான் சொல்லக்கூடிய பதிவு திரு திருமீஞ்சூர் லலிதாம்பிகைக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் வெள்ளிக்கு நிச்சயமாக அதாவது சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். திருமீஞ்சூர் லலிதாம்பிகை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் திருவொற்றியூர் வடிவுடையம்மனை நம்ம என்ன சொல்கிறோமோ அதே சேம் ஈக்குவல் ச இது ஈக்குவல். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும், நிச்சயமாக ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அண்ணன் சொன்ன மாதிரி தர்மம் தானம் தான். கிருஷ்ணர் எவ்வளோ கர்ணன் எவ்வளோ பண்ணியும் கடைசியாக என்ன பண்ணிட்டான் பார்த்தீங்களா? இதுதான் உண்மையான விஷயம். தர்மம் வேற, தானம் வேற. இதுதான் தர்மமும் தானமும் தெரிஞ்சு செய்யுங்க. ஏன்னா தர்மம் வந்து நம்ம கேட்டு கொடுக்கறது தர்மம், கேட்காம கொடுக்கறது தான் தானம். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். அப்போ நம்ம திருமீஞ்சூர் லலிதாம்பிகைக்கு மிகப்பெரிய லெவலில் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வேணும்னா எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு seven three three nine one two four double two four. சரிங்க சார். அண்ணன் அடிக்கக்கூடிய கேலண்டர், அண்ணன் அடிக்கக்கூடிய கேலண்டர் வேணுன்னா எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தி ஆறு அறுபத்தி எட்டு. நல்லா சொல்கிறேன் கேட்டுங்க. Seven three seven three six four six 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 eight எழுபத்தி மூணு எழுபது. லைவ் டவர் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன் நிச்சயமாக. சார் நீங்கள் ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, என்னுடைய பாப்பா வந்து கெத்து போட்டா நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கா. ரொம்ப நன்றி என் பாப்பாவுக்கு. நேற்று கோவம் ரெண்டு மூணு நாளாக பாப்பாட்ட சரியாக நான் பேசலை, அவள் சரியான்ட்ட பேசுகிறதில்ல. அவள் கோர்ஸ் ரெண்டு நாளாக போடல, நான் ரெண்டு நாளாக கத்திவிட்டேன். நமக்கு இதான் கோவம் வந்தால் நாய்க்கு வர மாதிரி வருதே, என்ன பண்ணுறது? நான் மட்டும் கோவத்தை மட்டும் அடக்கிட்டேன்னா என்னை அடிச்சுக்க இன்றைக்கி ஆளே கிடையாது. உண்மையாக சொல்கிறேன். நானும் நிச்சயமாக கோவத்தையும் விடுவேன். ஏன்னா ஹீரோக்களும் என்னுடைய பாப்பா தான்.
நான் அதில் ஒன்றும் மாற்றமே சொல்ல மாட்டேன். என்னை வந்து இந்த அளவுக்கு கொண்டு போனது, என்னை தூக்கி நிறுத்தினது என்னுடைய பாப்பா தான். சின்ன சின்ன விஷயம் நான் கோவப்படுவேன், இதுக்காக ஒன்றும் தேவையில்லாத விஷயத்துக்கு நான் கோவப்பட்டுட்டு நான் பெரிய அப்பா டக்கர் மாதிரி நிற்பேன், நினச்சிக்கிட்டு நிற்பேன். அது எங்கேயுமே கோவப்படாதீங்க தயவுசெய்து யார்ட்டையுமே. நானே உண்மையாக சொல்கிறேன், எல்லாருமே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். நான் ஒரு சில இடங்களில் கோவப்படுவேன், தேவையில்லாமல் தேவையில்லாமல் கோவப்பட்டு எங்கள் கோ எனக்கும் பாப்பாவுக்கும் ஒரு பெரிய சண்டை. அப்புறம் சரியாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரியாயிடுச்சா சரியாகலையான்னு தெரியல, ஆண்டவன் செயல் தான். வாழ்க்கையில் எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும், நிச்சயமாக நல்லா இருக்கணும் அப்படின்னா நல்ல விஷயங்களை பதிவிடுறேன். இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில்? நல்ல விஷயத்தை பதிவிடுங்க சார், நல்ல ஜம்முன்னு பேசுங்க சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா லைவ் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் கதவை திறக்கணும், ஏன்னா டவர் சரியாக கேட்கல. இன்னைக்கு ஸ்ரீராமில் என்ன சார் சொல்ல போகிறீங்கன்னா, நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, படிக்கட்டு வந்து வெளியில் போட்டால் தவறுங்கிறீங்க சார், நாங்கள் வீட்டில் போடுறோம். படிக்கட்டு வெளியில் போட்டால் தவறா சார்னா நிச்சயமாக தவறு தான். வெளியில் போட்டால் ஏழ்மை மனநிலை. இப்போ நான் வந்து நேற்று ஒரு வீட்டுக்கு போகிறேன், படிக்கட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வாடகைக்கு வீடு கட்டுறாங்க. நான் வாடகைக்கு வீடு கட்டுறது தப்பே சொல்ல மாட்டேன். நேற்று கோயம்புத்தூரில் ஒரு இடத்துக்கு போகிறேன், வாடகைக்கு வீடு கட்டணும்னு நினச்சி கட்டுறாங்க. ஆனால் வாடகைக்கு வீடு கட்டலை, ஒரு வீடு மூடப்படுதுங்கிற விஷயத்தை யாருமே மறந்துடுறாங்க. இதுதான் உண்மை. அப்போ ஒரு சுவர் வந்து வடக்கு சுவர் மூடிடுது, படிக்கட்டு வந்து வடகிழக்கு படிக்கட்டு போட்டுறாங்க. அப்போ அந்த வீடு சரியான்னு கேட்டால் நிச்சயமாக தவறாக போயிடும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு இடம் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம எப்படி வாழ்கிறோமோ அதே மாதிரி தான் வாடகைக்கு இருக்கிறவனும் நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணத்தில் வாழ வைக்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். வாடகைக்கு தானே இருக்கான், அவன் பாட்டு போகட்டும், நமக்கு என்ன அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம தோற்றுருவோம். அப்போ வாடகைக்கு இருக்கிறவனு இதே மூச்சு காற்று தானே விடுவான். அப்போ நமக்கு என்ன பாதிப்பு நடக்குதோ அதே அந்த வாடகை வீட்டுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அப்போ நம்ம வாடகைக்கு போகிற இடத்துலையும் இருக்கும். இதுதான் தெரிஞ்சுக்கங்க. சரிங்க சார். அப்போ நான் எப்படி சார் கட்டணும் அப்படின்னா, நான் என்ன சொல்கிறேன், ஒரு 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 ஏழு ச ஸ்கொயர் சென்ட்டு வாங்குகிறோம், எட்டு சென்ட்டில் வீடு கட்டுறோம் சார். நான் வாடகைக்கும் கட்டணும் சார், நானும் கட்டணும் சார், எனக்கு ரெண்டு பையனுங்க சார். அப்போ எப்படி கட்டணும்னா முதல்ல நல்லா பிளான் பண்ணிக்கணும். கீழே கடை போடணும் சார் அப்படின்னா ஓப்பனாக எதாக இருந்தாலும் சொல்லிடணும். வாசுக்காரன்ட்ட கடை போடுறேன், கார் பார்க்கிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டா அதற்கு தகுந்தால் போல் பிளான் அமைக்கலாம். அப்போ பிளான் போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், இதுதான் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணிடணும் முதல் விஷயமா. சரிங்க சார். அப்போ நான் சொல்கிறதுல என்னென்னா, இதுதான் நீங்கள் டிசைட் பண்ணுறீங்கன்னா முதல்ல என்ன பண்ணணும், கீழே ஃபுல்லாக கார் பார்க்கிங் வச்சுங்க. இல்லை கடை கட்டணுமா கடை கட்டிக்கிங்க, நான் தப்பே சொல்ல மாட்டேன். ஆனால் ஆக்சுவலான கார்னர் சைட்டு நேற்று என் என்னுடைய உயிர் நண்பருக்கு கோயம்புத்தூரில் ச மிகப்பெரிய என்னுடைய உயிர் நண்பருக்கு நேற்று நல்ல கார்னர் சைட் வாங்கி கொடுத்தேன். இன்றைக்கி அட்வான்ஸ் போட்டிருக்கணும், அவர் போட்டிருக்கணும், போடுவார் நிச்சயமாக நூறு சதவீதம்.
Corner site, first class site, வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய சூப்பரான சைட்டு. ஒரு வடக்கும் கிழக்கும் அற்புதமான தெருக்கூத்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். வடக்குன்னா வடகிழக்கு காற்று, கிழக்குனா சூரியன். அதாவது வடக்குனா பெண், கிழக்குனா ஆண். ரெண்டுமே ஒரு இடத்துல அட்டகாசமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். இந்த வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய அது மாதிரி தெருக்கூத்துல வாழும் பொழுது குடும்பம் எப்பயுமே கூட்டு குடும்பமாக இருக்கு. சுவார் சார் சும்மா கதையை போறீங்களா? எவன் சார் இன்னைக்கு கூட்டு குடும்பத்தில் இருக்கான்? அவன் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணால் பொண்டாட்டிக்கு மாமியாருக்கும் சண்டை வருது, மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் சண்டை வருது, அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டை வருது. சார் என்ன சார் கதையை போடுறீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? கிடையவே கிடையாது. அது மாதிரி தெருக்கூத்துல உள்ளவங்க நிச்சயமாக அண்ணன் தம்பிங்க ஒத்துமையாக இருப்பாங்க, அப்பா அம்மாவை மதிச்சு நடப்பாங்க. ஒரு வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய தெருக்கூத்து, அதாவது நல்ல தெருக்கூத்துலேயே உண்மையாக சூப்பராக இருக்கணும் வாழணும் அப்படின்னா வடக்குன்னா கிழக்க வந்து ஒரு தெரு வந்து குத்தணும், கிழக்குன்னா வடக்குல வந்து ஒரு தெரு வந்து நிச்சயமாக குத்தணும். வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து உள்ள மனை வாங்கும் பொழுது உங்க குடும்பம் அட்டகாசமா இருக்கும். அண்ணன் தம்பி உறவு காலத்துக்கும் ஒத்துமையா இருக்கும். அண்ணனுக்கு வரக்கூடிய மனைவியும் தம்பிக்கு வரக்கூடிய மனைவியும் நிச்சயமா ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்பாங்க. அப்பா அம்மாவை பார்த்துப்பாங்க, அதாவது மாமனார் மாமியாரை ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்துக்குவாங்க. இதுதான் வடக்கும் கிழக்கும் செய்யக்கூடிய தெருக்கூத்து, அற்புதமான தெருக்கூத்து சார். இப்ப வடக்கும் கிழக்கும் நீங்க சொல்ற மாதிரி தெருக்கூத்தை வாங்கியாச்சு சார். இதுல நான் எப்படி சார் அண்ணன் தம்பிக்கு வீடு கட்டுறது? ரெண்டு பையன்ங்க இருக்காங்களே சார், எப்படி சார் வீடு கட்டுறது? இதுதான் கேள்வி. நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான் கேள்வி. ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு சென்ட் வாங்கணும்னா இருபத்தஞ்சு லட்சம் வேணும், இன்னைக்கு முப்பது லட்சம் வேணும். நல்ல இடம் பார்த்து மெயினில் வாங்கினா நாற்பது லட்சம் வேணும் ஒரு சென்ட் வாங்கணும்னா. ஒரு இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் போட்டு ஒரு சென்ட் வாங்குறோம் அப்படின்னா ஒரு ஏழு லட்சம், ஏழு சென்ட் வாங்கினா ஒரு ரெண்டு கோடி ரூபா ஆகும் நிச்சயமா. சரி சார், வாங்கிட்டு அது ரெண்டா பிரிச்சா இந்த ரெண்டு பேருக்குமே அதே பலன் கிடைக்குமானா நிச்சயமா கிடைக்காது. ரெண்டு வீடு கட்ட முடியாது. நான் சொல்ற விஷயத்துல என்ன சார் சொல்றீங்க? அதில் என்ன ஃப்ளே போடுவோம். அந்த கார்னர் சைட்டுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வடகிழக்குல ஃப்ளே போடுவோம். அந்த ஃப்ளேவை எப்படி சார் கட் பண்றது? அதுக்கு விஷயம் இருக்கு. அந்த மாதிரி இடத்துல வீடு கட்டல, அண்ணன் தம்பி வீடு கட்டல என்ன பண்ணணும்னா கீழே ஃபுல்லாக கார் பார்க்கிங் வச்சிடணும். கீழே ஃபுல்லாக கார் பார்க்கிங் வச்சுட்டு நல்லா அட்டகாசமாக மேற்கு மையத்தில் மேற்கு மையத்திலேயோ அல்லது தெற்கு மையத்திலேயோ அழகாக படி போட்டு லிஃப்ட் போட்டுடணும்.
அப்போ மேற்கு மையத்துலையும் தெற்கு மையத்துலையும் தான் படி போட்டு லிஃப்ட் போடணுமே ஒழிய மீதி எந்த பாகத்தில் போட்டாலும் சுட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, நான் சொல்கிற விஷயம் நூறு சதவீதம் உண்மை விஷயம். நீங்கள் கேன்டிலிவரில் படி போட்டாலும் படி போட தெரியாது, தப்பு தான். அப்போ தென்கிழக்கில் படி போட்டிங்கன்னா தவறாக போயிடும், வடமேற்கில் படி போட்டாலும் தவறாக போயிடும் கேன்டிலிவரில். ஆனால் ஏன் நான் சொல்கிறேன்னா, கேன்டிலிவர் நம்ம சொல்கிற மாதிரி செய்யறது இல்லை, கீழே ஒட்ட வச்சிடுறாங்க. அப்புறம் படி கீழே பாத்ரூம் போடுறது, நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. சரிங்க சார், நீங்கள் இதை பேசுங்க சார் அப்படின்னு சொல்கிறீங்களா? இப்போ இது போன்ற மனை அமைப்பில் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு மேற்குலேயோ தெற்குலேயோ மையத்தில் தான் என்ன பண்ணணும், படி அமைக்கணும், லிஃப்ட் அமைக்கணும். சரிங்க சார், படி அமைச்சாச்சு, லிஃப்ட் அமைச்சாச்சு சார். மேற்கு மையத்தில் முதல் மாடி அண்ணனுக்கு சார், பெரியவங்க மேலே இருக்கணும், சின்னவங்க தான் சார் கீழே இருக்கணும். அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அழகாக ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து பெரியவருக்கு, சின்னவர் செகண்ட் ஃப்ளோரு ரெண்டாவது மாடி. ஏன்னா இன்னும் படி வேணாலும் பத்து படி ஏறுவார், சின்னவர் தானே, அப்படினால மேலே சின்னவருக்கு. அதுக்கு மேலே நீங்கள் வந்து டெனண்ட்டுக்கு மூணு மாடியோ நாலாவது மாடியோ போட்டுக்கலாம். சார் எனக்கு இது மாதிரி இல்லாமல் எனக்கு ஒரே மாடியில் ஏழு சென்ட்டாக இருக்கே சார், ரெண்டு பேர்த்துக்கும் வீடு கட்ட முடியுமா? ஒரே மாதிரி அமைப்பில் ரெண்டு பேர்த்துக்கும் கட்ட முடியுமா? நூறு சதவீதம் கட்டலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் கட்டலாம். கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக கார் பார்க்கிங் போட்டுக்கலாம். இல்லை கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக நான் வந்து ஒரு சைடில் கடை வச்சுக்கிறேன் சார், ஒரு சைடில் கார் பார்க்கிங் போட்டுக்கிறேன் சார் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி டிராயிங் போடலாம். அப்போ ஒரு வாஸ்து கன்சல்ட்டோட வேலை என்னன்னா, மக்கள் அதாவது பார்ட்டி என்ன கேட்குறாங்களோ, இப்போ பார்ட்டி கேட்குறான் சார் எனக்கு ஒரு பொழப்பு வேணும் சார் அப்படின்னா வாசல் அதுவும் சேர்த்து இன்க்ளூடிங் பண்ணணும். நம்ம வாசுக்கு வீடு கட்டி வாழ்றது மட்டும் வாழ்க்கை இல்லை. இப்போ அந்த இடத்துல படி எப்படி போடணும், லிஃப்ட் எப்படி போடணும், ப்ளஸ்ஸு கடையை நான் சொன்னேன் அழகாக கிழக்கு பார்த்து ஒரு கடையை ஜம்முன்னு திறந்து விடலாம், வடக்கு பார்த்து அழகாக ஒரு கடையை திறந்துட்டு நடுப்பாகத்தில் நம்ம உள்ளே போனோம்னா சூப்பராக லிஃப்ட்டும் படியும் போட்டுட்டு மேலே போயிடலாம். மேலே போய் அண்ணனுக்கு கீழே ஒரே ஃப்ளோரில் வீடு கட்டினாலும் கட்டலாம். இல்லை ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயே அண்ணனுக்கு பாதி வீடு தம்பிக்கு பாதி வீடு பிரித்து கட்ட முடியுமா சார், பாதை போட்டு கட்ட முடியுமா சார்? நூறு சதவீதம் கட்டலாம். இதில் தான் நம்ம எக்ஸ்போர்ட் இன்னைக்கு. அப்போ ரெண்டு பேத்துக்குமே வடக்கும் கிழக்கும் திறக்கும், ரெண்டு பேத்துக்குமே நல்ல வாசல் வைக்கலாம், ரெண்டு பேத்துக்குமே தெற்கில் பால்கனி கொடுக்கலாம், கிச்சனில் பால்கனி கொடுக்கலாம், மேற்குலையும் பால்கனி கொடுக்கலாம், அட்டகாசமாக அமைக்கலாம். அப்போ மேற்கை ஓப்பன் பண்ணால் அந்த பையன் நிச்சயமாக மேலை நாட்டு விஷயத்தை போயிடுவான். அப்போ ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சாதாரண மனையில் நம்ம எப்படி பிரித்து கட்டணுங்கிறது தான் பார்க்கணும். அப்போ ஒரு வீட்டில் வந்து பொது செவரா போட்டு நீங்கள் கட்டினீங்கன்னா நீங்கள் தொலைஞ்சு போயிடுவீங்க, அந்த வீடு தவறு தவறு தான். அப்போ பாதையை அமைச்சு படியை போடுறோம், லிஃப்டை போடுறோம். நீங்கள் எத்தனை மாடி வேணாலும் கட்டிக்கிங்க. ஆனால் மேலே போடக்கூடிய ஹெட்ரூம் போட்டிங்கன்னா அதுக்கு தெற்கு சைட்லேயும், அதாவது ஒரு ரூம் போட்டு அமைக்கணும். லிஃப்ட்டுக்கு படிக்கட்டுக்கு வடக்கு சைட்லேயும் ஒரு ரூம் போட்டு அதை பிரம்மஸ்தானத்தோட சேர்த்து க்ளோஸ் பண்ணணும். இதில் தான் மிகப்பெரிய விஷயமே இருக்குது. நான் மூணு மாடி கட்டுறேன் சார், நாலு மாடி கட்டுறேன் சார், படியை போட்டு கட்டுறேன், லிஃப்ட்டை போட்டு கட்டுறேன்னு சொல்லிட்டு மேலே கொண்டு போய் நீங்கள் அப்படியே படி குண்டையும் லிஃப்ட்டையும் விட்டுட்டீங்கன்னா, தென்மேற்கில் மட்டும் ரூம் போட்டுட்டீங்கன்னா வடமேற்கு உள்மூளை படிக்கட்டாக போயிடும். அது கீழே பண்ணாலும் தப்பு தப்பு தான், மேலே பண்ணாலும் தப்பு தப்பு தான். அப்போ அந்த இடத்துல போய் என்ன பண்ணணும், மேலே வந்து படிக்கூண்டு ப்ளஸ் படிக்கூண்டுக்கு அப்புறம் ஒரு ரூமு, படிக்கூண்டுக்கு இந்த பக்கத்து ஒரு ரூமு, பிரம்மஸ்தானம் எல்லாமே சேர்த்து தான் ஒட்டணும். உள்மூளை படிக்கட்டு போட்டிங்கன்னா இந்த விஷயத்தை நிச்சயமாக எல்லாருமே கடைபிடிச்சி தான் ஆகணும். நான் கடைபிடிக்க மாட்டேன் சார், என்கிட்ட வசதி இல்லைன்னா நீங்கள் உள்மூளை படிக்கட்டே போடாதீங்க செவனேன்னு. அப்போ உள்மூளை படிக்கட்டு போட்டால் நான் உள்மூளை படிக்கட்டு போடுறது, போட்டதுக்கப்புறம் ஆ ஊன்னு கீழே பெரிய லெவலில் கட்டிவிட்டு மாடியில் பார்த்தீங்கன்னா படியை மட்டும் போட்டுட்டு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் மட்டும் போட்டால் சரியாக வருமானா தப்பாக போயிடும். நிச்சயமாக அது மிகப்பெரிய தவறு. உங்கள் வாழ்க்கையில் நீங்களே உங்களுக்கு சூனியம் வச்சுக்கிற மாதிரி. நான் தப்பாக சொல்ல மாட்டேன், நான் உண்மையாக சொல்லுவேன். ஏன்னா மொதல் மாடி கட்டுற வரைக்கும் நம்மளோட கான்டாக்டில் இருப்பாங்க, தரைத்தளம் கட்டுற ரொம்ப கான்டாக்டில் இருப்பாங்க. மொதல் மாடி கட்டல ஒரு நாற்பது ஐம்பது சதவீதம் தான் கான்டாக்டில் இருப்பாங்க. ரெண்டாவது மொ ரெண்டாவது மாடி கட்டையில் முப்பது சதவீதம் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட கான்டாக்டில் இருக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. நான் எவ்வளோ இடங்கள்ல பார்க்குறேன், எவ்வளோ வீடுகள் பார்க்குறேன். அப்போ மூணாவது மாடி கட்டுறாங்க, நாலாவது மாடி கட்டுறாங்க, நம்ம நம்ம வாசுக்காரே மறந்துடுவாங்க. ஏன்னா இங்கே தான் கீழே கரெக்டாக அமைச்சிட்டோமே, அதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு. கீழே பண்ணாலும் தப்பு தப்பு தான், மேலே பண்ணாலும் தப்பு தப்பு தான். அப்போ ஒரு குண்டான் பாலில் ஒரு துளி விஷம் விழுந்தாலும் ஒரு குண்டா பாலும் விஷம்தான். ஒரு குண்டான் பாலில் ஒரு சக்கு விஷத்தை ஊற்றினாலும் விஷம் விஷம்தான் அந்த பால் முழுக்க. அப்போ என்னதான் நீங்கள் வாஸ்துப்படி தரைத்தளம் கரெக்டாக கட்டி, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கரெக்டாக கட்டி, செகண்ட் ஃப்ளோர் கரெக்டாக கட்டி, தேர்ட் ஃப்ளோரும் கரெக்டாக கட்டி, ஃபோர்த்து ஃப்ளோரில் போய் நீங்கள் படிக்குண்டை விட்டுட்டீங்க அப்படின்னா படி அமைக்கக்கூடிய இடம் தான் ரொம்ப கவனமாக செய்யணும். அப்போ படி அமைக்கிறோம், ஒரு லிஃப்ட் அமைக்கிறோம் அப்படின்னா அதற்கப்புறம் வடக்கு சைட்லையும் ரூம் போடணும். வடக்கையும் ஃபுல்லாக அடைக்கக்கூடாது, நல்லா பார்த்துக்குங்க. வடக்கையும் ஃபுல்லாக அடைக்கக்கூடாது, தெற்கையும் ஃபுல்லாக அடைக்கக்கூடாது. தெற்குனா தென்கிழக்கு வரைக்கும் ஃபுல்லாகவும் அடைக்கக்கூடாது. அதை வந்து ஒரு சதுர சமமாக பிரம்மஸ்தானத்தையும் சேர்த்து கரெக்டாக அடிக்கணும். அப்போ அந்த வடமேற்கு மூலையிலையும் டாய்லெட் போடக்கூடாது. அப்போ எல்லா விஷயத்தையும் கிடைக்கும். அந்த இடமும் சதுர சமமாக தான் அமைக்கணும். அப்பையும் அந்த இடத்துல பிரம்மஸ்தானத்தையும் பார்க்கணும். அப்போ மேலே நாலாவது மாடி கட்டினாலும் சரி, நீங்கள் அஞ்சாவது மாடி கட்டினாலும் சரி, நேற்று சொல்லக்கூடிய என்னுடைய கோயம்புத்தூரில் உள்ள நண்பருக்கு சொன்ன விஷயம்தான், நிச்சயமாக உள்மூளை படிக்கட்டு சூப்பரான படிக்கட்டு.
அந்த உள்மூலை படிக்கட்டில் ஐயத்தில் போடும் பொழுது மேலே போடுற ரொம்ப கவனமாக போடணும். உங்கள் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு இன்றைக்கி நான் சொன்ன பதிவு அற்புதமான பதிவு. ஒரு வடகிழக்கு கிழக்கு தெருக்கூத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்கூத்தில் நீங்கள் வந்து மனை கட்டினீங்கன்னா உங்கள் பையன், உங்கள் மருமக, நீங்கள், மாமியார், ச சம்மந்தி, மச்சு நச்சி எல்லாரும் ஒத்துமையாக இருப்பீங்க. நாத்தனார் எல்லாருமே ஒரு ஒத்துமையாக இருப்பீங்க, கூட்டு குடும்பமாக இருப்பீங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாரும் அவங்க கேட்பாங்க, அவங்க சொல்கிறது நிச்சயமாக நீங்கள் கேட்பீங்க. உண்மையான பதிவை நான் நிச்சயமாக சொல்கிறேன். இன்றைக்கி ஸ்ரீராமில் சொன்ன பதிவு அற்புதமான பதிவு. சார் உங்களுக்கு ஏதாவது இது மாதிரி தெருக்கூத்து இருக்கா சார்னா நிச்சயமாக எனக்கு அட்டகாசமான இந்த தெருக்கூத்து இருக்கிறதுனால தான் நான் போகிற இடங்களுக்கு நல்ல தெருக்கூத்து இது மாதிரி வாங்கி தர முடியுது. வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க, பிறரை மகிழ்வித்து மகிழுங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்த பிரப பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.